ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். இது ஒரு நூறாண்டுகள் பழமையான ஒரு புத்தகத்திலிருந்து எடுத்தது. திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிறது நிறைய முறைகள்ல தசாபுத்தி எல்லாம் வச்சு சொல்றோம். சுகர்நாடியிலிருந்து இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல நிறைய விதிகள் இருக்கு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விதிகள் அல்லது பாடல்கள். அந்த ஒவ்வொரு பாடல்லையும் பார்த்தீங்கன்னா சிலதுல ஒரே விதி இருக்கும், சிலதுல இரண்டு விதி, இரண்டுக்கு மேற்பட்ட விதிகள் கூட சில பாடல்கள்ல இருக்கும். அதற்கு விளக்கம் சொல்றதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது அது ஜோதிடம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியுது, விளக்கமும் சில பாடல்களுக்கு சரியாக அமையவில்லை. நான் வச்சிருக்க புத்தகத்துல நான் ஏன் வந்து என்னுடைய மாணவர்களை புத்தகம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்றேங்கிறதுக்கு இப்ப சொல்ல போற விதியே ஒரு உதாரணமாக இருக்கும். அதாவது அதுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்ற விளக்கமும் ஒரு உதாரணமாக இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த ரூல் என்னன்னா, ஜனன ராசியின் லக்னாதிபதி நவாம்சத்தில் நின்ற வீட்டு அதிபதியின் வீட்டு அதிபதியின் ஆட்சி வீடுகளில், விளக்கம் சொல்லும்போது புரியும், ஆட்சி வீடுகளில் கோச்சார சந்திரன், கோச்சார குரு, கோச்சார ராகு சேர்ந்து வரும் காலம் திருமணம் நல்லபடியாக நடக்கும். இப்ப இதுலயே உள்ள ஒரு பொருள் இருக்கு. என்னன்னா, அப்படி இல்லைன்னா விவாகம் நடக்காதுன்னு சொல்லல, அதுல ஏதாவது குறை இருக்கலாம். அதாவது காதல் திருமணமா இருக்கலாம், பெற்றோரை எதிர்த்துக்கிட்டு அவங்க வெளியில போற மாதிரி இருக்கலாம். அதுக்கெல்லாம் இந்த விதி வந்து விதி விலக்காகும். அப்படி புரிஞ்சுக்கணும். திருமணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னா இதுதான் மீனிங் அதுக்கு. இதுக்கு என்ன ஒரு உதாரண கட்டம் பார்த்தோம்னா நமக்கு புரியும். இதுல பாருங்க, இந்த ராசி கட்டத்தை வேணா போட்டுக்குங்க எடுத்துக்காட்டுக்கு. இந்த அமைப்பு நமக்கு தேவையில்லை. ஆக்சுவலா நமக்கு என்ன தேவை? லக்னாதிபதி யாருன்னு தெரியணும். இப்ப லக்னாதிபதி யாரு?
சுக்கிரன்.
சுக்கிரன். லக்னாதிபதி சுக்கிரன் சப்போஸ் நவாம்சத்துல அவர் வந்து கன்னியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்காட்டுக்கு. இப்ப நம்ம விதி என்ன சொல்லுச்சு? லக்னாதிபதி நவாம்சத்தில் நின்ற வீட்டு அதிபதியின் ஆட்சி வீடுகள். இப்ப லக்னாதிபதி நவாம்சத்துல கன்னியில நிக்கிறாருன்னா அந்த வீட்டு அதிபதி யாரு?
புதன்.
புதன். இப்ப புதனின் ஆட்சி வீடுகள், இது முக்கியம். புதனின் ஆட்சி வீடுகள், இந்த வீடுகள்ல யார் யார் வரணுமாமா?
சந்திரன்.
கோச்சார குரு,
கோச்சார ராகு, கோச்சார சந்திரன்.
ஆமா, குரு, ராகு, சந்திரன். இது தெரியுதா?
தெரியுது சார்.
பாருங்க. அதாவது இது புதனின் வீடுதான், இதுவும் புதனின் வீடுதான். இந்த ரெண்டு வீட்டில ஏதேனும் ஒரு வீட்டில் குரு, ராகு, சந்திரன் மூவரும் சேர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்துல விளக்கம் சொல்லியிருக்காங்க. இது எப்பங்க சேர்ந்து வர்றது, எப்பங்க கல்யாணம் ஆகுறது? எல்லாருக்கும் இது மாதிரி அமைய முடியுமா? மூணு கிரகம் ஒன்னா சேர முடியுமா? அதாவது ஒரே வீட்டில். அப்போ நாம ஆய்வு செய்தப்ப அது எப்படி வருது அப்படின்னா, நான் நிறைய இந்த விதிகளை உங்களுக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணோடனே ஒரு பத்து இருபது ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன்.
முடியவே முடியாது சார்.
எப்படி வருதுன்னா, குரு, ராகு, சந்திரன் புதனுடைய வீடுகளில், அதாவது நவாம்சத்துக்குல நவாம்சத்தில் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவனுடைய ஆட்சி வீடுகள்ல குரு வரணும், சந்திரன் வரணும். ஆனா ராகு எங்கேயாவது இருந்து தொடர்பு கொடுத்தா போதும். ராகு வேற எங்கேயாவது நாடி முறை தொடர்பு. குருவும் சந்திரனும் கண்டிப்பா எங்க வரணும்? இந்த ஜாதகத்துக்கு குருவும் சந்திரனும் மிதுனம் அல்லது கன்னியில வரணும் இந்த ஜாதகத்துக்கு. ஏன்னா விதியில கொண்டு போய் மிதுனம் கன்னின்னு எழுதிடக்கூடாது. அதே நேரத்துல ராகு எங்கேயாவது குரு நின்றதற்கு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஒன்னு ஒன்னு வச்சுக்கலாம். அப்போ இதுல எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப குரு சந்திரனும் இங்க வந்துட்டாங்க, குருவும் சந்திரனும் இங்க வந்துட்டாங்க. இப்போ ராகு எங்க வரலாம்?
ராகு இங்க வந்தாருன்னா குருவுக்கு மூணுல வர்றார், அங்க இருக்கலாம். அடுத்து இங்க இருக்கலாம், இங்க அதாவது இங்கேயே வரலாம். ஒண்ணு இங்க வரலாம், அல்லது சிம்மத்தில் வரலாம், அல்லது துலாத்தில் வரலாம், அல்லது ஏழுல வந்தாலும் குரு பார்த்துக்குவார் இல்லையா, ஏழில் வரலாம், ஒன்பதில் வரலாம், அங்கேயும் குரு பார்த்துக்குவார். பார்வை அல்லது நாடி முறை சேர்க்கைன்னு எடுத்துக்கலாம். இங்கே இருக்கலாம், இங்கேயும் வரலாம், மேஷத்திலேயே வரலாம். இந்த ஜாதகத்திற்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படிதான் எடுக்கணுமா, இன்னும் கொஞ்சம் வித்தியாசம் வருமா அப்படின்னா சந்திரனையும் இந்த மாதிரி கொண்டு வரலாம். சந்திரனும் இப்படி வரலாம்.
சார் ஒரே ஒரு சந்தேகம் சார்.
கேளுங்க.
இப்போ சந்திரனும் அதே மாதிரி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று தானே?
வரலாம் வரலாம். சந்திரன் குரு பார்வை, சந்திரனுக்கும் குருவுக்கும் பா மூணு பேருக்கும் பார்வை வரணும். இது மூன்றாம் நிலை. முதல் நிலை அவங்க சொன்னது ஒன்னாவே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வாய்ப்பு மிக மிக குறைவு. நம்ம ராகு மட்டும் எடுத்து போடுறோம், சந்திரனும் அப்படி வரலாம். இது நாடி வகுப்புல நம்ம சொல்லியிருக்கோம். ராகு தொடர்பு வரும் பொழுது அவர் துவங்கி வைப்பார். இது அதான் நாடி விதி தான் இது. ராகு துவ துவக்கி வைப்பார், குரு அனுபவிக்கிற ஜீவன், சந்திரன் அந்த நாளை குறிக்கக்கூடிய கிரகம். சந்திரன் அவர் தான் தபால்காரன்னு சொல்லியிருக்கோம் அங்க சொல்லும் பொழுது. சந்திரன் அந்த இதுல வரும்பொழுது அந்த நாளில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது அதிகபட்ச ஜாதகங்கள்ல சரியா பொருந்தி வருது. நீங்க உங்களுடைய குடும்பத்துல இருக்க ஜாதகத்தை செக் பண்ணிடலாம். வாழ்க வளமுடன். திருமணத்தை பத்தி சொன்னோம் இல்லையா, திருமணம் நடக்கும் காலம் சொன்னோம். இப்போ திருமணத்தை பத்தி பார்க்கிறப்போ நம்ம என்ன பண்றோம்னா ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் ஏழாம் அதிபதினே பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே சுக்கிரனுக்கு ஏழாம் அதிபதியும் பார்க்கணும், அல்லது சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கணும். இது கொஞ்சம் ஆழமா படிச்சவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஆரம்ப நிலையில யாராவது இருப்பீங்கன்றதுனால இது சொல்றேன். சுக்கிரனுக்கு ஏழு பார்க்கணும். திருமணத்துக்கு பார்க்கும்போது சுக்கிரன், அது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, விதிகள் சொல்லும் பொழுது நம்ம எப்படி சொல்லணும்னா, இப்போ ஒரு திருமணம் நல்லா நடக்குமா அப்படின்னா ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், சுக்கிரனுக்கு ஏழு நல்லா இருக்கணும், நல்லபடியா திருமணம் நடக்குங்கிறதுக்கு.
இது எல்லாமே நல்லா இருந்தாதான் திருமணம்னு எடுத்தா நிறைய பேருக்கு நடக்காது. மூணுமே நல்லா இருந்தா இன்னும் ஒண்ணு சேர்த்திக்கணும். எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு, ஒருத்தருக்கு திருமணம் பாதிக்கும் அப்படின்னா ஏழாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, சுக்கிரன் மூணு பேரும் ஆறு எட்டு பன்னெண்டா, மூணு பேரும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்க வேண்டியதில்லை.
ஆ சரி.
ஒருத்தர் ஆறுல, இன்னொருத்தர் எட்டுல, இன்னொருத்தர் பன்னெண்டுல, ஏதோ ஒரு வகையில ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு, அல்லது ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியோட சேர்ந்து இருந்தால் திருமணத்துல தடை, தாமதம், பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். இவ்வளவுதான் ஜோதிடம். ரெண்டு குடும்பஸ்தானம், இதுல உள்ள லாஜிக்கையும் சொல்லிடுறேன். ரெண்டு குடும்பஸ்தானம், ஏழு கலத்திரஸ்தானம், சுக்கிரன் கலத்திர காரகன், சுக்கிரனுக்கு ஏழு பார்க்கணும், அவ்வளவுதான். இன்னும் ஆழமா பண்ணீங்கன்னா சுக்கிரனுக்கு ரெண்டையும் பார்க்கலாம். எப்பா ஏதாவது இவ்வளவும் போச்சு, ஒரு சான்ஸ் எங்கேயாவது இருக்குமா அப்படின்னா சுக்கிரனுக்கு ரெண்டையும் பார்க்கலாம். சரி, அதாவது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க வளமுடன்.